சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விராலிமலையோட அதிசயம். அதாவது முருகப்பெருமானை பத்தி தான் பார்க்க போறோம். திருச்சியில இருந்து மதுரை செல்ற வழியில அங்கங்க மயில்களோட நடமாட்டத்தை நம்ம பார்க்கலாம். அப்படி மயில்களை ரசிச்சுட்டே போறப்பவே பிரம்மாண்டமான மலை கண்ணுக்கு தெரிஞ்சிடும். அதுதான் விராலிமலை. ஊரோட மைய பகுதியில பேருந்து நிலையத்துக்கு கிட்டக்கவே மிக பிரம்மாண்டமான மலைக்கு மேல அழகா காட்சி கொடுக்கிறாரு முருகப்பெருமான். சுமார் ரெண்டாயிரம் வருடத்துக்கும் பழமை வாய்ந்த இந்த கோவில் ஆறு முகங்களோட அசுர மயில அமர்ந்தபடி அற்புதமா காட்சி கொடுக்கிறாரு முருகப்பெருமான். எப்படியும் ஆயிரத்தி ஐநூறு மைல்களுக்கும் அதிகமா இருக்கும்னு பக்தர்கள் பெருமிதத்தோட சொல்றாங்க. ஒரு காலத்துல குரான்ற வகை மரங்கள் அடர்ந்த வனமா மலை சூழ்ந்த இடமா இருந்ததுதான் இந்த பகுதி. வேடன் ஒருத்தன் ஒரு நாள் வேட்டையாட வந்தப்போ வேங்கை ஒண்ணு அவனுக்கு போக்கு காட்டுறபடி ஓடுச்சு. அந்த வேங்கையை எப்படியும் பிடிச்சிடணும்னு வேடனும் அதுக்கு பின்னாடியே ஓடுனான். அப்போதான் குரா மரத்துக்கு கிட்டக்க வந்ததும் வேங்கை சட்டுன்னு மறைஞ்சு போயிடுச்சு. திடுக்கிட்டு போனான் வேடன். திடீர்னு வந்த மயிலும் விபூதி வாசனையும் அங்க முருகப்பெருமான் இருக்கிறாரு அப்படின்றத சூட்சமமா உணர்த்துது. இதனால மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து முருகப்பெருமானோட விக்கிரகத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட துவங்கினாங்கன்னு சொல்லுது ஸ்தல புராணம். திருச்சியில இருக்கிற வயலூர் தலத்துக்கு வந்த அருணகிரிநாதர் கிட்ட விராலி மலைக்கு வான்னு சொல்லி முருகப்பெருமான் கூப்பிடுறாரு. அந்த மலையை தேடி போனாரு அருணகிரிநாதர். ஆனா வழி தெரியாமல் தவிச்சவருக்கு வேடனா வந்து தலத்தை அடையாளம் காட்டி அருளுனாருன்னு சொல்லுது ஸ்தல புராணம். அது மட்டும் இல்லாம அருணகிரிநாதருக்கு அஷ்டமா சித்திகளையும் தந்தருளிய தலம்னும் போற்றப்படுது இந்த விராலிமலை. இந்த தலத்து முருக கடவுளை மனமுருகி பாடியிருக்காரு அருணகிரிநாதர். சொர்ண விராலியங்கிரின்னு புராணங்கள் குறிப்பிடப்படக்கூடிய இந்த தலத்துக்கு வந்து சுப்பிரமணியரை வணங்கினா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்ன்றது ஐதீகம். தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம்னு வருஷம் முழுதும் நிறைய விழாக்கள் இருந்தாலும் ஐப்பசியில வரக்கூடிய கந்த சஷ்டி விழா பிரம்மாண்டமா நடைபெறுது. ஆறு நாட்கள் நடைபெற இந்த விழால பங்கேற்று வழிபட்டீங்கன்னா மனசுல அமைதி நிலவும், வீடு மனை வாங்கும் யோகம் கிடைக்கும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு பூரிப்போட தெரிவிக்காங்க பக்தர்கள். குழந்தையோட ஆரோக்கியம், ஆயுள் விருத்திக்காக இங்க முருகப்பெருமானுக்கு குழந்தையை தத்து கொடுப்பதும் தவிட்டு குழந்தையை தாய்மாமன் பெற்றுக்கொள்வதும் இன்னைக்கும் நடைமுறையில இருக்கு. விராலிமலை நாயகனை வேண்டிக்கிட்டீங்கன்னா ஆயுள் பலம், கல்வி, ஞானம், பூமி யோகம்னு சகலமும் கிடைக்கும்னு பக்தர்கள் சொல்றாங்க. ஒரு காலத்துல இந்த கோவிலோட திருப்பணியில கருப்பு முத்து அப்படின்ற பக்தர் ஈடுபட்டிருந்தாரு. ஒரு நாள் பலத்த காத்தும் பெரும் வெள்ளமுமா புயல் வந்தது. கருப்பு முத்துவால ஆற்றை கடந்து கோயிலுக்கு வர முடியல. குளிர்ல நடுங்கிக்கிட்டே கந்தபிரான தரிசிக்க முடியலேன்னு கலங்கியபடியே நின்னாரு. குளிருக்கு இதமா சுருட்டு ஒன்னை எடுத்து பத்த வச்சாரு. அப்போ அங்க வந்த ஒருத்தர், எனக்கு இந்த சுருட்டை கொடு, நான் உனக்கு இந்த ஆத்தை கடந்து செல்றதுக்கு உதவுறேன்னு சொல்றாரு. கருப்பு முத்துவும் சுருட்டை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா ஆத்த கடந்து போகிறதுக்கு உதவியும் செஞ்சாரு. நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் கோயிலுக்கு போய் பார்த்தா அங்க முருகப்பெருமான் சந்நிதியில பாதி சுருட்டு இருந்தது. இத பார்த்து திகைச்சு போய் கருப்பு முத்து ஊர் மக்கள் கிட்ட போய் விவரத்தை சொல்றான். பூரிப்புல எல்லாருமே திக்கு முக்காடிட்டாங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு இந்த தளத்துல மட்டும் சுருட்டு நைவேத்தியம் படைக்கப்பட்டது. மத்தவங்களுக்கு முடிஞ்ச உதவியை செய்யணும், இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காகத்தான் சுருட்டை நான் வாங்கிக்கிட்டேன், சுருட்டு நைவேத்தியத்தை தடை செய்யக்கூடாதுன்னு அப்போ தடை விதிப்பாளரா இருந்த புதுக்கோட்டை மகாராஜாவோட கனவுல முருகப்பெருமானே போய் சொன்னதா ஐதீகமும் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மத்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.